விளையாட்டு உலகின் பல்வேறு நிகழ்வுகளை பதிவு செய்யும் ஆடுகளம் நிகழ்ச்சிக்காக ஹேமநாதன். உலகக்கோப்பை கால்பந்து இரண்டாயிரத்து பதினெட்டு பெருவிழாவாக மாஸ்கோவில் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக தொடங்கியது. ஃபிஃபா உலகக்கோப்பை குறித்த விரிவான தகவலை பார்க்கலாம் ஆடுகளம் டாப் ஃபைவ் பகுதியில். கால்பந்து ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்நோக்கிய உலகக்கோப்பை கால்பந்து தொடர் ரஷ்யாவில் கோலாகல கலை நிகழ்ச்சிகளுடன் தொடங்கியது. உலகின் மிகப்பெரிய விளையாட்டு திருவிழாக்களில் ஒன்றான உலகக்கோப்பை கால்பந்து தொடர் நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படுகிறது. கடைசியாக இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரேசிலில் நடந்த உலகக்கோப்பை போட்டியில் ஜெர்மனி அணி வாகை சூடியது. இந்த நிலையில் ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் இருபத்தி ஓராவது உலகக்கோப்பை கால்பந்து போட்டி ரஷ்யாவில் கோலாகல கலை நிகழ்ச்சிகளுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. வண்ணமயமான தொடக்க விழாவில் இங்கிலாந்தின் பிரபல பாப் பாடகர் ராபி வில்லியம்ஸ் இசை விருந்து அளித்தார். அப்போது பிரேசில் முன்னாள் வீரர் ரொனால்டோ பந்தை உதைத்து போட்டியை தொடங்கி வைத்தார். அதன்பின் ஜிம்னாஸ்டிக் கலைஞர்களின் சாகசமும் நடைபெற்றது. இந்த போட்டியை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், சவுதி அரேபியா இளவரசர் முகமது பின் சல்மான், ஃபிஃபா அமைப்பின் தலைவர் ஜியானி இன்ஃபான்டினோ ஆகியோர் கலந்து கொண்டு முதல் போட்டியை கண்டுகளித்தனர்.
Focus switches to Russia for the twenty-first edition of the FIFA World Cup and the opening match between the host nation and Saudi Arabia.
உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் முதல் லீக் போட்டியில் ரஷ்ய அணி ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சவுதி அரேபியாவை வீழ்த்தியது. இப்போட்டி தொடங்கிய பன்னிரண்டாவது நிமிடத்தில் ரஷ்ய அணியின் கசின்சி கோல் அடித்தார்.
Time from Salma. Back in again, free header!
அதைத் தொடர்ந்து நாற்பத்தி மூன்றாவது நிமிடத்தில் tennis செர்ஷேவ் இரண்டாவது கோல் அடித்தார்.
And Russia scored the opening goal of the World Cup. It's Gazinsky who rises highest.
இதனால் முதல் பாதி நேர ஆட்டத்தில் ரஷ்ய அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என முன்னிலை பெற்றது.
And a better start the host nation couldn't have wished for.
தொடர்ந்து நடந்த இரண்டாவது பாதி நேர ஆட்டத்தின் எழுபத்தி ஓராவது நிமிடத்தில் ரஷ்ய அணியின் டிஸ்யூபா கோல் அடித்தார்.
eleven minutes gone in the Luzhniki Stadium.
கணக்கில் வெற்றி பெற்றது.
Here's Golovin.
உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் ஏ பிரிவில் நடைபெற்ற இரண்டாவது ஆட்டத்தில் ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என எகிப்தை Uruguay வீழ்த்தியது.
Everybody, and a very warm welcome from Ekaterinburg as Egypt and Uruguay kick off their campaign. They will start without their superstar, Mohamed Salah, the uncrowned king of his country.
ஆட்டம் தொடங்கியது முதல் உருகுவே அணி வீரர்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். அவர்களின் ஆட்டத்திற்கு முகமது சாலா இல்லாத எகிப்து அணி ஈடுகொடுத்து விளையாடியது.
On his birthday, of course, as well today.
இதனால் முதல் பாதி நேர ஆட்டம் கோலின்றி முடிவடைந்தது.
Godin steps forward for Uruguay.
இரண்டாவது பாதி நேரத்திலும் உருகுவே அணியால் கோல் அடிக்க முடியவில்லை.
Cavani.
ஆட்டம் முடிய இரண்டு நிமிடங்களே இருந்தபோது போட்டி டிராவில் முடியும் என எதிர்பார்க்கப்பட்டது.
Luis Suarez, and it's a brilliant piece of work by El Shenawy because for the first time Hegazi got caught out.
ஆனால் எண்பத்தி ஒன்பதாவது நிமிடத்தில் வலது பக்கம் corner பகுதியிலிருந்து உருகுவே அணிக்கு ஃப்ரீ கிக் வாய்ப்பு கிடைத்தது.
Uruguay's main men have been slightly off key. Suarez and Cavani a little bit frustrated.
Carlos Sanchez பந்தை தூக்கி அடிக்க மரியா கிமென்ஸ் தலையால் முட்டி கோலாக்கினார்.
Not many smiles on that Uruguay bench, are there?
இதனால் உருகுவே ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என முன்னிலை பெற்றது.
Suarez goes again.
அதன் பின்னர் கூடுதலாக ஐந்து நிமிடங்கள் வழங்கப்பட்டன.
What a hit and what a stop by El Shenawy.
இந்த நேரத்தில் எகிப்து அணியால் கோல் அடிக்க முடியவில்லை.
What a goal it would have been from Cavani.
இதனால் Uruguay அணி ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என வெற்றி பெற்றது.
He cannot believe it. But this goalkeeper, on the biggest day
His career. Finally it comes for Uruguay. They lead one nil in stoppage time. Egypt's hearts are broken. Hegazi couldn't get
உலகக்கோப்பை உலக ஒரு பெனால்டி வாய்ப்பு கிடை- தொடர்ந்து
இந்தியாவில் நடைபெறும் உலகக்கோப்பை கால்பந்து போட்டி முடிவுகள் எப்படி இருக்கும் என்பதை கணிக்க அசிலிஷ் என்ற பூனையை தயார்படுத்தி வைத்துள்ளனர்.
உலகக்கோப்பை கால்பந்து போட்டி முடிவுகளை நேரில் காண்பதில் ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு ஆவல் இருக்கிறதோ அதேபோல் உலகக்கோப்பை போட்டியின் முடிவுகள் எப்படி இருக்கும் என்று முன்கூட்டியே வெளியாகும் கணிப்புகளை அறிவதிலும் அதிக ஆர்வம் இருப்பதுண்டு. இந்த ஆர்வத்தை தணிக்கும் வகையில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் நடந்த உலகக்கோப்பை தொடரின் போது முடிவுகளை காண்பதில் பால் என்ற ஆக்டபஸ் கடல்வாழ் உயிரினம் சிறந்து விளங்கியது. ஜெர்மனியில் உள்ள கடல்வாழ் அருங்காட்சியகத்தில் இருந்த அந்த ஆக்டபஸ் போட்டியின் முடிவுகளை ஆட்டத்துக்கு முன்கூட்டியே துல்லியமாக கணித்து அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இந்த உலகக்கோப்பை போட்டியை நடத்தும் ரஷ்யா ஆட்டத்தின் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பதை கணிக்க அசிலிஷ் என்ற பூனையை தயார்படுத்தியுள்ளது. செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் மியூசியத்தில் உள்ள அந்த பூனைக்கு அனா கசிட்கினா என்பவர் பயிற்சி அளித்தார். இரண்டு கிண்ணத்தில் உணவுப் பொருட்கள் வைக்கப்பட்டு அதில் போட்டியில் மோதும் அணிகளின் கொடி இடம்பெற்றிருக்கும். அசிலிஷ் பூனை எந்த கிண்ணத்தில் உள்ள உணவை உட்கொள்கிறதோ அந்த கிண்ணத்தில் வைக்கப்பட்டிருக்கும் கொடிக்குரிய அணி வெற்றி பெறும் என்று கருதப்படுகிறது.
உலகக்கோப்பை கால்பந்து போட்டி தொடங்கியதை முன்னிட்டு அதை வரவேற்கும் வகையில் சுதர்ஷன் பட்நாயக் மணல் சிற்பம் ஒன்றை வடிவமைத்துள்ளார்.
இருபத்தி ஓராவது உலகக்கோப்பை கால்பந்து போட்டி ரஷ்யாவில் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் முப்பத்தி இரண்டு நாடுகள் மொத்தம் எட்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு விளையாடுகிறது. இந்திய கால்பந்து அணி உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் விளையாடாவிட்டாலும் இந்தியாவிலும் கால்பந்து ரசிகர்கள் இருக்கத்தான் செய்கின்றனர். கால்பந்து பார்க்க அதிக டிக்கெட் வாங்கிய நாடுகளில் ரஷ்யா, அமெரிக்கா, சீனா நாடுகளை அடுத்து இந்திய ரசிகர்கள்தான் அதிக டிக்கெட்டுகள் வாங்கியுள்ளனர். இந்நிலையில் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை வரவேற்கும் விதமாக ஒடிஷா பூரி கடற்கரையில் பிரபல மணல் சிற்ப கலைஞர் சுதர்சன் பட்நாயக் கால்பந்துடன் கூடிய உலகக்கோப்பையை மணல் சிற்பமாக வடிவமைத்து அசத்தியுள்ளார். அதில் இந்த கால்பந்து அமைதி மற்றும் நட்புறவை ஏற்படுத்தட்டும் என்ற வாசகத்தையும் எழுதியுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஃபிஃபா கால்பந்து உலகக்கோப்பை போட்டித் தொடர் அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளில் நடைபெற உள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஃபிஃபா கால்பந்து உலகக்கோப்பை போட்டித் தொடர் நடத்தும் நாடுகளுக்கான ஏலம் நடைபெற்றது. இந்த ஏலத்தில் அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய ஒருங்கிணைந்த நாடுகளுக்கு எதிராக மொராக்கோ போட்டியிட்டது. இதில் ஒருங்கிணைந்த நாடுகளுக்கு ஆதரவாக நூற்று முப்பத்தி நான்கு வாக்குகளும் மொராக்கோவுக்கு ஆதரவாக அறுபத்தி ஐந்து வாக்குகளும் கிடைத்தன. எனவே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஃபிஃபா கால்பந்து உலகக்கோப்பை போட்டித் தொடர் அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளில் நடைபெறவுள்ளது. அதேபோல இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உலகக்கோப்பையில் கால்பந்து வரலாற்றில் முதன் முறையாக நாற்பத்தி எட்டு அணிகள் பங்கேற்கவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
மும்பையில் நடைபெற்ற இன்டர் கான்டினென்டல் கோப்பை கால்பந்து இறுதிப் போட்டியில் இந்திய அணி இரண்டிற்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் கென்யாவை வீழ்த்தி கோப்பையை கைப்பற்றியது.
கண்டங்களுக்கு இடையிலான சர்வதேச கால்பந்து தொடர் மும்பையில் நடைபெற்று வந்தது. நான்கு அணிகள் பங்கேற்ற இந்த போட்டியின் லீக் ஆட்டங்கள் முடிவில் இந்தியா, கென்யா, நியூசிலாந்து ஆகிய அணிகள் தலா இரண்டு வெற்றி, ஒரு தோல்வியுடன் சமநிலை வகித்தன. இதையடுத்து கோல் வித்தியாசம் அடிப்படையில் முதல் இரண்டு இடங்களை பிடித்த இந்தியா, கென்யா அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறின. மும்பையில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்தியா, கென்யா அணிகள் பல பரீட்சை நடத்தின. ஆட்டத்தின் எட்டாவது நிமிடத்தில் இந்திய வீரர் சுனில் சேத்ரி முதல் கோல் அடித்தார். தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாவது நிமிடத்தில் சுனில் சேத்ரி இரண்டாவது கோலையும் அடித்தார். இதையடுத்து இந்தியா இரண்டிற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை வகித்தது. அதன் பின்னர் தொடர்ந்து ஆடிய கென்ய அணி இறுதி வரை கோல் எதுவும் அடிக்கவில்லை. இதையடுத்து இறுதியில் இரண்டிற்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் இந்திய அணி கென்யாவை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வென்றது.
இந்திய கால்பந்து அணியின் கேப்டனான சுனில் சேத்ரிக்கு இந்த ஆண்டுக்கான சிறந்த கால்பந்து வீரர் விருது வழங்கப்பட்டுள்ளது.
இந்திய கால்பந்து அணியின் கேப்டனாக ஹைதராபாத் நகரை சேர்ந்த சுனில் சேத்ரி செயல்பட்டு வருகிறார். இவர் கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இந்திய அணிக்காக விளையாடி வருகிறார். சமீபத்தில் நடந்த கண்டங்களுக்கு இடையிலான கால்பந்து கோப்பையை இந்தியா கைப்பற்றியது. கென்யாவுக்கு எதிரான இறுதிப் போட்டியில் சுனில் சேத்ரி இரண்டு கோல்கள் அடித்தார். இதன் மூலம் சுனில் சேத்ரி கால்பந்து போட்டிகளில் மொத்தம் அறுபத்தி நான்கு கோல்கள் அடித்து அர்ஜென்டினா வீரர் மெஸ்ஸியின் சாதனையை சமன் செய்துள்ளார். அவரது இந்த சாதனையை பாராட்டும் வகையில் இந்த ஆண்டுக்கான சிறந்த இந்திய கால்பந்து வீரர் விருது சுனில் சேத்ரிக்கு வழங்கப்பட்டுள்ளது. கொல்கத்தாவில் நடந்த விருது வழங்கும் விழாவில் இந்திய கால்பந்து சம்மேளனத்தின் துணைத் தலைவர் சுபத்ரா தத்தா சுனில் சேத்ரிக்கு விருதை வழங்கினார்.
போர் குண்டு சப்தம் இடையே வரலாற்று சிறப்புமிக்க முதல் டெஸ்டில் விளையாடும் ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் அணி குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
தொடர் உள்நாட்டுப் போர், துப்பாக்கிச்சூடு, குண்டு சத்தம், உயிரிழப்புகள் மத்தியில் வரலாற்று சிறப்புமிக்க முதல் கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் இந்தியாவுடன் விளையாடியது ஆப்கானிஸ்தான். பண்டைய காலத்தில் இந்தியாவின் ஒரு பகுதியாக ஆப்கானிஸ்தான் விளங்கிய நிலையில் காலப்போக்கில் அது சுதந்திர நாடாகியது. ஆங்கிலேயர்கள் விளையாட்டாக கருதப்படும் கிரிக்கெட் கடந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு மத்தியில் ஆப்கனில் விளையாடப்பட்டது. ஆனால் ஆங்கிலேயர்கள் ஆதிக்கத்தில் இருந்த இந்தியா, பாகிஸ்தான் பகுதிகளில் கிரிக்கெட் மிக வேகமாக வளர்ச்சி பெற்றது.
ஆனால் தொடர் உள்நாட்டுப் போர், துப்பாக்கிச்சூடு, குண்டு சத்தம், உயிரிழப்புகள் நீடித்து வந்ததால் ஆப்கனில் விளையாட்டுத்துறை வளர்ச்சி என்பது கானல் நீராகவே உள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்திலேயே ஆப்கன் கிரிக்கெட் வாரியம் அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்றில் ஐசிசி, இரண்டாயிரத்து மூன்றில் ஏசிசி இணைப்பு உறுப்பினராக ஆப்கானிஸ்தான் நியமிக்கப்பட்டது. மேலும் டி டுவெண்டி கிரிக்கெட் தரவரிசை பட்டியலிலும் ஆப்கானிஸ்தான் இடம்பெற்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழில் முழு உறுப்பினர் டெஸ்ட் அந்தஸ்து வழங்கி ஐசிசி அறிவிப்பு வெளியிட்டது. பன்னிரண்டாவது டெஸ்ட் விளையாடும் நாடாக ஆப்கானிஸ்தான் மாறியுள்ளது. டி டுவெண்டி ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் ஆப்கானிஸ்தான் அணி ஓரளவு சாதித்து வரும் நிலையில் முதன்முறையாக டெஸ்ட் போட்டியில் களமிறங்கியது. முன்னதாக அயர்லாந்து டெஸ்ட் அந்தஸ்து பெற்ற நிலையில் பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் பங்கேற்றது. இந்நிலையில் ஆப்கானிஸ்தானுடன் முதல் போட்டியில் விளையாட பிசிசிஐ முன்வந்தது. ஆப்கானிஸ்தானில் பல்வேறு வீரர்கள் சர்வதேச அளவில் புகழ்பெற்று விளங்குகின்றனர். அஸ்கர் ஷானஸ்காய் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். பத்தொன்பது வயதே நிறைந்த சுழற்பந்து வீச்சாளர் ரஷீத் கான் அண்மையில் நடந்த ஐபிஎல் போட்டிகளில் ஹைதராபாத் அணி சார்பில் சிறப்பாக விளையாடினார். தனது அணியை இறுதிச் சுற்றுக்கு அழைத்துச் செல்ல உதவினார். மேலும் முஜ்புர் ரஹ்மான், சாஹிர் கான், ஹம்சா ஹோடக் ஆகிய சுழற்பந்து வீச்சாளர்களும் இடம்பெற்றுள்ளனர். கேப்டன் விராட் கோலி கழுத்து காயம் காரணமாக பங்கேற்க முடியவில்லை. அதேபோல் ரிதமான் சாஹாவும் காயம் காரணமாக பங்கேற்கவில்லை. இதற்கிடையே இந்தியாவுக்கு வரும் அனைத்து வெளிநாட்டு அணிகளும் ஆப்கானிஸ்தானுடன் ஒரு பயிற்சி ஆட்டத்தில் விளையாடும் என பிசிசிஐ அறிவித்துள்ளது. ஆப்கன் அணி இந்தியாவில் கிரேட்டர் நொய்டா, டேராடூனை தங்கள் மைதானமாக கொண்டுள்ளது. வங்கதேசத்துக்கு எதிராக டேராடூனில் கடந்த வாரம் நடைபெற்ற மூன்று டி டுவெண்டி போட்டிகளிலும் ஆப்கன் அணி வென்று ஒயிட் வாஷ் செய்து சாதனை படைத்தது. டி டுவெண்டி கிரிக்கெட் வீரர்களுக்கான தரவரிசை பட்டியலில் ஆப்கன் வீரர் ரஷீத் கான் முதல் இடத்தில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக நடைபெறும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான இந்திய அணியில் ஐம்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு மூன்று தமிழர்கள் இடம்பெற்றுள்ளனர்.
இந்திய டெஸ்ட் அணியில் கடந்த சில வருடங்களாக முரளி விஜயும் அஸ்வினும் இடம் பிடித்து வருகிறார்கள். இந்நிலையில் கூடுதலாக மற்றொரு தமிழக வீரரான தினேஷ் கார்த்திக்கும் இந்திய அணியில் சேர்க்கப்பட்டுள்ளார். இதையடுத்து ஐம்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு இந்திய டெஸ்ட் அணியில் மூன்று தமிழக வீரர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். கடைசியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றில் மும்பையில் நடைபெற்ற இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் Kirpal Singh, Milkha Singh, we we Kumar ஆகிய மூன்று தமிழக வீரர்கள் இடம்பெற்றார்கள். அதன் பின்னர் பெங்களூருவில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் மூன்று தமிழக வீரர்கள் இந்திய அணியில் இடம் பிடித்துள்ளனர். பெங்களூருவில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் விளையாடிய இந்திய அணி நானூற்று எழுபத்தி நான்கு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இதையடுத்து களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் அணி இந்திய அணியின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் நூற்று ஒன்பது ரன்களுக்கு முதல் இன்னிங்ஸை இழந்தது. இந்திய தரப்பில் அஸ்வின் சிறப்பாக பந்து வீசி நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதன் மூலம் ஃபாலோ ஆன் பெற்ற அந்த அணி இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்று மூன்று ரன்களுக்கு ஆட்டத்தை இழந்தது. இதன் மூலம் இந்திய அணி ஒரு இன்னிங்ஸ் மற்றும் இருநூற்று அறுபத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் ஒருநாள் கிரிக்கெட் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.
ஐந்து ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரின் முதல் ஆட்டம் பகலிரவாக லண்டனில் நடைபெற்றது.
There is that shape, and yes, swing it towards the slip cordon. The big drive comes, and Willie with swing, it's dangerous.
இதில் டாஸ் வென்ற Australia bad செய்ய தீர்மானித்தது. அதிகபட்சமாக கிளென் Maxwell ஐந்து பவுண்டரிகள், இரண்டு சிக்சர்கள் உட்பட அறுபத்தி இரண்டு ரன்கள் விளாசினார்.
That's four. That's beautiful drive. He just leant on that.
England தரப்பில் Moeen Ali, Liam Plunkett தலா மூன்று விக்கெட்டுகள் சாய்த்தனர். பின்னர் இருநூற்று பதினைந்து ரன்கள் என்ற இலக்குடன் தனது இன்னிங்ஸை தொடங்கிய England முதல் மூன்று விக்கெட்டுகளை முப்பத்தி எட்டு ரன்களில் இழந்தது.
Finch goes. Just a thick edge to Mark Wood, and it's Moeen Ali. Oh, he's bowled him.
பிறகு மார்கனும் ரூட்டும் சிறப்பாக விளையாடி அரை சதம் அடித்து அணியின் சரிவை தடுத்து நிறுத்தினார்கள்.
Well, terrific from Moeen Ali. He's picked up Finch first of all, and now Marsh.
எனினும் மீண்டும் கடகடவென விக்கெட்டுகளை இழந்து ஒரு கட்டத்தில் நூற்று தொன்னூற்று ஏழு ரன்களுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்து தத்தளித்தது.
Butler read it, and so did Wood. Paine has tried to play the reverse lap, and he's just lifted it round the corner.
ஆனால் எட்டாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த வில்லேவும் பிளங்கட்டும் பொறுப்புடன் விளையாடி அணியை கரை சேர்த்தார்கள்.
Four down Australia. Aggression from Stoinis, and he's planted that back into the members.
நாற்பத்தி நான்கு ஓவர்களில் ஏழு wicket இழப்புக்கு இருநூற்று பதினெட்டு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது இங்கிலாந்து அணி.
Well, that's a nice way to finish it. It was a tame end to the game. England were crawling.
இந்திய கிரிக்கெட் கேப்டன் விராட் கோலி உள்ளிட்ட வீரர்களுக்கு பிசிசிஐ சிறப்பு விருதுகள் வழங்கும் விழா கடந்த செவ்வாய்க்கிழமையன்று பெங்களூருவில் நடைபெற்றது.
சிறந்த கிரிக்கெட் வீரர்களுக்கு ஆண்டுதோறும் பிசிசிஐ விருதுகள் வழங்குகிறது. அதன்படி கடந்த இரண்டாயிரத்து பதினாறு பதினேழு, இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டு என இரு சீசன்களுக்கான பாலி உம்ரிகர் விருது விராட் கோலிக்கு வழங்கப்பட்டது. முன்னாள் இங்கிலாந்து கேப்டன் கெவின் பீட்டர்சன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மகளிர் கிரிக்கெட் அணியில் இரண்டாயிரத்து பதினாறு பதினேழு சீசனுக்கு ஹர்மன் பிரீத் கவுர், இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டு சீசனுக்கு ஸ்மிருதி மந்தனா ஆகியோர் சிறந்த வீராங்கனைகளுக்கான விருதுகளை பெற்றனர். மேலும் முன்னாள் தலைவர் ஜக்மோகன் டால்மியா தலைமையில் நான்கு விருதுகள் வழங்கப்பட்டன. மேற்கு வங்க கிரிக்கெட் சங்கம், டெல்லி கிரிக்கெட் சங்கத்துக்கும் விருது வழங்கப்பட்டது. உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளில் ஜொலித்த வீரர்கள் ஜலாஜ் சக்சேனா, பர்வேஸ் ரசூல், குருணால் பாண்டியா ஆகியோருக்கும் சிறந்த ஆல்ரவுண்டர்கள் விருது, சிறந்த ஒருநாள் போட்டி வீரர் உள்ளிட்ட விருதுகள் வழங்கப்பட்டன.
ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக நானூறு ரன்களுக்கு மேல் குவித்து நியூசிலாந்து மகளிர் கிரிக்கெட் அணி சாதனை படைத்துள்ளது.
அயர்லாந்து, நியூசிலாந்து மகளிர் அணிகளுக்கு இடையே ஒரு போட்டித் தொடர் நடைபெற்றது. கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த முதல் ஆட்டத்தில் நியூசி அணி நான்கு விக்கெட் இழப்புக்கு நானூற்று தொன்னூறு ரன்களை குவித்து சாதனை புரிந்தது. ஆடவர் மகளிர் கிரிக்கெட் அணிகளிலேயே இது அதிகபட்ச ஸ்கோர் ஆகும். அந்த ஆட்டத்தில் நியூசி முன்னூற்று நாற்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வென்றது. இதற்கிடையே இரண்டாவது ஆட்டத்தில் நியூசி மகளிர் அணி நானூற்று பதினெட்டு ரன்களை குவித்தது. அயர்லாந்து அணி நூற்று பன்னிரண்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆன நிலையில் முன்னூற்று ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் நியூசி அணி வென்றது.
அயர்லாந்து மகளிர் அணிக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து அணியின் பதினேழு வயது இளம் வீராங்கனை அமிலியா கெர் இரட்டை சதம் அடித்து சாதனை படைத்துள்ளார்.
அயர்லாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நியூசிலாந்து மகளிர் அணி தற்போது ஒருநாள் போட்டிகளில் விளையாடி வருகிறது. ஏற்கனவே நடைபெற்ற இரண்டு போட்டிகளில் நியூசிலாந்து அணி அபார வெற்றி பெற்றிருந்த நிலையில் இவ்விரு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டி டிப்ளினில் நடைபெற்றது. இதில் டாஸ் வென்று பேட்டிங்கை தேர்வு செய்த நியூசிலாந்து அணி அயர்லாந்து அணியின் பந்துவீச்சை துவம்சம் செய்தது. அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்திய அந்த அணியின் தொடக்க வீராங்கனை அம்லேயா கெர் நூற்று நாற்பத்தி ஐந்து பந்தில் முப்பத்தி ஓரு பவுண்டரி இரண்டு சிக்சருடன் இருநூற்று முப்பத்தி இரண்டு ரன்கள் குவித்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். இதன் மூலம் பதினேழு வயதான கெர் இளம் வயதிலேயே சர்வதேச போட்டியில் இரட்டை சதமடித்த வீராங்கனை என்ற பெருமையை பெற்றுள்ளார். மேலும் ஒருநாள் போட்டியில் அதிக ரன்கள் குவித்த வீராங்கனை என்ற பெருமையையும் கேருக்கு கிடைத்துள்ளது. இறுதியாக நியூசிலாந்து அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நானூற்று நாற்பது ரன்கள் குவித்தது.
பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியின் பெண்கள் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் ருமேனியாவின் ஷிமோனா ஹெலப் முதல் கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வென்றார்.
கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளில் ஒன்றான பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டி பாரிஸ் நகரில் நடைபெற்றது. பெண்கள் ஒற்றையர் இறுதிப் போட்டியில் உலகின் முதல் நிலை வீராங்கனையான ருமேனியாவின் ஷிமோனா ஹெலப் பத்தாவது இடத்தில் இருக்கும் அமெரிக்காவின் ஸ்டீபன்ஸும் மோதினர். ஆட்டத்தின் முதல் சுற்றை அமெரிக்க வீராங்கனை ஸ்டீபன்ஸ் ஆறுக்கு மூன்று என்ற கணக்கில் கைப்பற்றினார். இரண்டாவது சுற்றிலும் நான்குக்கு நான்கு என கடுமையான போட்டி அளித்தார் ஸ்டீபன்ஸ். அதன் பின்னர் சுதாரித்து ஆடிய ஹெலப் சிறப்பாக ஆடி ஆறுக்கு நான்கு என்ற கணக்கில் இரண்டாவது சுற்றை கைப்பற்றினார். இதையடுத்து ஆட்டத்தின் வெற்றியாளரை நிர்ணயிக்கும் மூன்றாவது சுற்றிலும் ஹெலப் அபாரமாக விளையாடினார். இதனால் மூன்றாவது சுற்றை ஆறுக்கு ஒன்று என்ற கணக்கில் மிக எளிதாக கைப்பற்றினார். இறுதியில் மூன்றுக்கு ஆறு, ஆறுக்கு நான்கு, ஆறுக்கு ஒன்று என்ற புள்ளிகள் கணக்கில் ஸ்டீபன்ஸை வீழ்த்தி முதல் முறையாக ஹெலப் சாம்பியன் பட்டம் வென்றார். இந்த போட்டி சுமார் இரண்டு மணி நேரத்தில் முடிவுக்கு வந்தது. முதன் முறையாக கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வென்ற ஹெலப்புக்கு டென்னிஸ் ரசிகர்கள் பாராட்டு தெரிவித்தனர்.
பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஸ்பெயினின் ரஃபேல் நடால் பதினோராவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்தார்.
கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளில் ஒன்றான பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டி பாரிஸ் நகரில் நடைபெற்றது. இதன் ஆண்கள் ஒற்றையருக்கான இறுதிப் போட்டியில் முதல்நிலை வீரரும் நடப்பு சாம்பியனுமான ஸ்பெயினின் ரஃபேல் நடால் ஏழாம் நிலை வீரரான ஆஸ்திரியாவின் டொமினிக் தீமுடன் மோதினார். செம்மண் கோர்ட்டில் வல்லவரான நடாலின் ஆட்டத்திற்கு டொமினிக் தீமால் ஈடுகொடுக்க முடியவில்லை. முதல் செட்டை ஆறுக்கு நான்கு எனவும் இரண்டாவது செட்டை ஆறுக்கு மூன்று எனவும் கைப்பற்றினார். மூன்றாவது செட்டையும் ஆறுக்கு இரண்டு என கைப்பற்றி மூன்றிற்கு பூஜ்ஜியம் என நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்று பதினோராவது முறையாக பிரெஞ்சு கிராண்ட்ஸ்லாம் பட்டத்தை வென்றார் ரஃபேல் நடால்.
செம்மண் கோர்ட்டில் அதிக போட்டிகளில் விளையாடியதால் விம்பிள்டன் பயிற்சி தொடரான குயின் கிளப் தொடரில் இருந்து நடால் விலகியுள்ளார்.
டென்னிஸ் தரவரிசையில் முதலிடத்தில் இருக்கும் ரஃபேல் நடால் பாரிஸில் நடைபெற்ற பிரெஞ்சு ஓபனை பதினோராவது முறையாக கைப்பற்றி சாதனை படைத்தார். விரைவில் அடுத்த கிராண்ட்ஸ்லாம் தொடரான விம்பிள்டன் தொடர் நடக்க உள்ளது. இதற்கு முன்னோட்டமாக கருதப்படும் ஆண்களுக்கான குயின் கிளப் டென்னிஸ் தொடர் நடைபெறுகிறது. இந்த தொடரிலிருந்து நம்பர் ஒன் வீரரான நடால் விலகியுள்ளார். தொடர்ச்சியாக செம்மண் கோர்ட்டில் விளையாடியதன் காரணமாக ஓய்வு தேவைப்படுவதால் விலகியதாக நடால் கூறியுள்ளார். இதனிடையே பர்மிங்ஹாம் தொடரிலிருந்து மரியா ஷரப்போவா விலகியுள்ளார். பிரெஞ்சு கிராண்ட்ஸ்லாமில் காலிறுதி வரை முன்னேறிய ஷரப்போவா விம்பிள்டன் டென்னிஸ் தொடருக்கு ஓய்வு தேவைப்படுவதால் இந்த முடிவை எடுத்துள்ளார். இவர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இந்த தொடரில் அரையிறுதி வரை முன்னேறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
முகத்தை மூடும் உடையை அணிய வேண்டும் என்கிற ஈரான் அரசின் நிபந்தனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆசிய செஸ் போட்டியிலிருந்து கிராண்ட் மாஸ்டர் சௌமியா சுவாமிநாதன் விலகியுள்ளார்.
ஆசிய செஸ் போட்டி ஜூலை இருபத்தி ஆறு முதல் ஆகஸ்ட் நான்கு வரை ஈரானில் நடைபெறுகிறது. இதில் இந்திய அணி சார்பாக சௌமியா சுவாமிநாதனும் பங்கு பெறுவதாக இருந்த நிலையில் திடீரென அவர் விலகியுள்ளார். இதுகுறித்த விளக்கத்தை ஃபேஸ்புக்கில் அவர் வெளியிட்டுள்ளார். அதில் முகத்தை மூடும் உடையையோ பர்தாவையோ அணிய எனக்கு விருப்பமில்லை என்றும், ஈரானின் விதிமுறைகள் என்னுடைய தனிமனித உரிமையில் தலையிடுவதாக எண்ணுவதால் போட்டிகளில் இந்திய அணியின் உடையை அணிய சொல்வதன் காரணத்தை புரிந்து கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வீரர்களின் உரிமைகளுக்கும் நலனுக்கும் குறைந்த அளவில் முக்கியத்துவம் அளிப்பது வருத்தத்தை அளிப்பதாக தெரிவித்துள்ள அவர், உரிமையை நிலைநாட்ட ஒரே வழி நான் ஈரானுக்கு செல்லாமல் இருப்பதுதான் என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினாறில் ஈரானில் சர்வதேச துப்பாக்கிச் சுடுதல் போட்டி நடைபெற்ற போது இதே காரணங்களை முன்வைத்து இந்திய வீராங்கனை ஹீனா சித்து விலகினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மகளிர் ஹாக்கி போட்டியில் ஸ்பெயினுக்கு எதிரான முதல் ஆட்டத்தில் இந்தியா பூஜ்ஜியத்திற்கு மூன்று என்ற கோல் கணக்கில் தோல்வியடைந்தது.
ஸ்பெயினின் மேட்ரிட் நகரில் நடைபெற்ற ஆட்டத்தில் இரு அணிகளுமே சமபலத்துடன் ஆடின. ஸ்பெயின் ஆட்டத்தின் ஆறாவது நிமிடத்தில் அந்த அணியின் பெட்ரா போனஸ்டரே கோலடித்தார். இந்திய அணியின் ராணி ராம்பால் பதினான்காவது நிமிடத்தில் மேற்கொண்ட கோல் முயற்சி போஸ்டுக்கு வெளியே சென்றது. பத்தொன்பதாவது நிமிடத்தில் அனுபா பர்லா அடித்த கோலை Spain goal keeper Maria Ruiz தடுத்தார். தொடர்ந்து இருபத்தி நான்காவது நிமிடத்திலும் இந்தியாவுக்கு கிடைத்த பெனால்டி வாய்ப்பு வீணடிக்கப்பட்டது. இவ்வாறாக முதல் பாதியிலேயே ஸ்பெயின் ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என முன்னிலை பெற்றது. பின்னர் நடைபெற்ற ஆட்டத்திலும் இந்தியாவின் கோல் முயற்சி முறியடிக்கப்பட்டன. ஆட்டத்தின் நாற்பத்தி எட்டாவது நிமிடத்தில் ஸ்பெயினுக்கு கிடைத்த பெனால்டி வாய்ப்பை அந்த அணியின் லோலா ரைரா சிறப்பாக பயன்படுத்தி கோலாக்கினார். இந்தியா தனது முதல் கோலுக்காக தொடர்ந்து முயற்சித்த நிலையில் ஸ்பெயினுக்கு மூன்றாவது கோல் வாய்ப்பு கிடைத்தது. ஆட்டத்தின் ஐம்பத்தி இரண்டாவது நிமிடத்தில் லோலா ரைரா மீண்டும் ஒரு கோல் அடிக்க இறுதியில் ஸ்பெயின் மூன்றிற்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது.
மான்ட்ரியலில் நடந்த நடப்பு ஆண்டுக்கான ஃபார்முலா ஒன் கார் பந்தயத்தின் கனடா சுற்றில் ஃபெராரி அணியின் ஜெர்மனி வீரர் செபஸ்டியன் வெட்டல் வெற்றி பெற்று நம்பர் ஒன் இடத்துக்கு முன்னேறினார்.
உலகின் பல்வேறு நாடுகளில் ஆண்டுதோறும் ஃபார்முலா ஒன் கார் பந்தயம் நடப்பது வழக்கம். இந்த ஆண்டுக்கான தொடர் மொத்தம் இருபத்தி ஓரு சுற்றுகளாக நடக்கிறது. இதன் ஏழாவது சுற்றுக்கான தகுதிச் சுற்று போட்டியின் கடைசி தகுதிச் சுற்று மான்ட்ராயில் நடைபெற்றது. இறுதிச் சுற்றில் ஃபெராரி அணியின் ஜெர்மனி வீரர் செபாஸ்டியன் வெட்டல் முதலிடம் பிடித்தார். மொத்தமாக அறுபத்தி எட்டு சுற்றுகள் கொண்ட இந்த போட்டியில் வெட்டல் முதலிடம் பிடித்தார். இவரை விட கூடுதலாக ஏழு புள்ளி மூன்று ஏழு வினாடிகள் எடுத்துக்கொண்ட மெர்சிடிஸ் வீரர் வால்ட்ரே போத்தாஸ் இரண்டாவது இடம் பிடித்தார். ரெட்புல் வீரர் மேக்ஸ் வெஸ்டபன் மூன்றாவது இடம் பிடித்தார். இந்த வெற்றியின் மூலம் வெட்டலுக்கு இருபத்தி ஐந்து புள்ளிகள் கிடைத்தது. இதையடுத்து இந்த ஆண்டுக்கான தொடரில் மொத்தமாக நூற்று இருபத்தி ஓரு புள்ளிகள் பெற்ற வெட்டல் சாம்பியன்ஷிப் வீரர்கள் பட்டியலில் நம்பர் ஒன் இடத்துக்கு முன்னேறினார்.
Retake the championship lead. Sebastian Vettel wins the Canadian Grand Prix and has led this race from start to finish.
Bottas finishing ahead of Verstappen. Ricciardo comfortably then ahead of Hamilton after all that.
இந்த வாரம் ஆடுகளம் நிகழ்ச்சி சுவாரஸ்யமான விளையாட்டு நிகழ்வுகளை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்கோம் நம்புறோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.